உடற்பயிற்சி செய்த ஜிம் உரிமையாளர் மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் சேலத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் கோட்டை வெங்கடசாமி தெருவைச் சேர்ந்தவர் சேட்டு என்கிற மகாதீர் முகமது தாதுபாய் குட்டை பகுதியில் உதிரிப்பாக கடை வைத்துள்ளார். மேலும் குகை ஆற்றோர வடக்கு தெருவில் ஒரு ஜிம் நடத்தி வந்தார். அந்த ஜிம்மில் உடற்பயிற்சி செய்துள்ளார். மற்ற அனைவரும் உடற்பயிற்சி செய்துவிட்டு சென்ற பிறகும் இவர் மட்டும் தொடர்ந்து உடற்பயிற்சியில் ஈடுபட்டுள்ளார். பின்னர் உடற்பயிற்சி நிலையத்திலேயே நீராவி குளியல் செய்துள்ளார். இரவு ஒன்பது மணி வரை மகாதீர் முகமது வீட்டிற்கு திரும்பாததால் அவரது தாய் போன் செய்துள்ளார். போன் எடுக்காததால் சந்தேகமடைந்த அவரது குடும்பத்தினர் ஜிம்முக்கு சென்று பார்த்தனர். அப்போது மகாதீர் முகமது குளியல் அறையில் மயங்கிய நிலையில் கிடந்துள்ளார். கண்ணாடியால் செய்யப்பட்ட குளியல் அறையை உடைத்து மகாதீர் முகமதுவை மீட்ட போது அவரது காதில் ரத்தம் வந்துள்ளது. உடனடியாக அவரை சேலம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். தகவல் அறிந்த சேலம் செவ்வாய்ப்பேட்டை காவல்துறையினர் மற்றும் காவல் உதவி ஆணையாளர் ஆகியோர் ஜிம்மில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது அங்கிருந்த சிசிடிவி காட்சிகளையும் ஆய்வு செய்தனர். விசாரணையில் மகாதீர் முகமதுவுக்கு உயர் ரத்த அழுத்தம் இருந்ததும் அளவுக்கு அதிகமாக உடற்பயிற்சியில் ஈடுபட்டதாலும் மாரடைப்பு ஏற்பட்டு இறந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.